ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து MALA SHAN DIVINE BLISS. Channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் வந்து தீர்வு இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். எப்போ வேணாலும் அவங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனைனா அதில் ஒரு ஹேண்ட்புக் மாதிரி வச்சு ரெஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு என்கிட்ட இருக்கிற இந்த வலம்புரி சங்கோட இதை பற்றி நான் சொல்கிறேன். உங்களுக்கு வலம்புரி சங்கை பற்றி உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்கும். எல்லாருமே எல்லா இடத்துலையும் தெரிஞ்சுட்டுருப்பீங்க, கூகுளில் பார்த்துருப்பீங்க, எல்லாத்துலேயுமே நீங்கள் ரெஃபர் பண்ணியிருப்பீங்க. டெஃபினட்டாக வந்து வலம்புரி சங்கு வைக்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிறது வந்து உறுதி. இது வந்து மகாலட்சுமியோட அம்சம். உங்களுக்கு தெரியும், விஷ்ணுவோட கையில் இருக்கிறதும் வந்து வலம்புரி சங்கு இருக்கும். இந்த சங்கு வந்து நிறைய பேர் வந்து ஒரிஜினல், டூப்ளிகேட்டு எல்லாமே வந்து பார்க்குறாங்க. நான் வந்து இந்த சங்கு வச்சுன்னு நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து அபிஷேகத்துக்கு ஒரு சங்கும், நான் வந்து வீட்டில் பூஜை பண்ணுறதுக்காக ஒரு சங்கும் வச்சுருக்கேன். இது வந்து அபிஷேக சங்கு. இதில் வந்து டெய்லி வந்து நம்ம வந்து வாழை தண்ணி ஒரு ரூபா காயினை போட்டு அது மேலே தண்ணி ஊற்றிட்டு டெய்லி அந்த தண்ணியை சேஞ்ச் பண்ணணும். அதில் வந்து இந்த ஜவ்வாது, புனுகு, இந்த மாதிரி வாசனை திரவியங்கள், பச்சைக்கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சி நான் ஒரு பவுடர் வச்சுருக்கேன். அந்த பவுடரை வந்து அதோட கலந்துட்டு டெய்லி வச்சிடணும். காலம்புரை வந்து நீங்கள் பூஜை பண்ணுற சமயத்தில் அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வேறு தண்ணி மாற்றிட்டு திருப்பி பவுடர் மாற்றுங்க. இந்த தண்ணியை வந்து நீங்கள் வீடு முழுக்க, லாக்கரில், வியாபாரம் செய்கிற இடத்துல, எல்லா இடத்துலையும் தெளிச்சுன்னு வரலாம். இது ஒன்று. இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உண்டு பண்ணி அந்த வாசனைகள் அந்த இதெல்லாம் வந்து மகாலட்சுமி குபேரனுக்கு பிடித்தவைகள். மகாவிஷ்ணு வந்து எப்பொழுதுமே ஆடம்பர பிரியர். அதனால் லக்ஷ்மி இருக்கிற இடத்துல விஷ்ணு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவார். ஸோ நீங்கள் வந்து ரெண்டு பேருமே வந்து ஒரே இடத்துல இருக்கும் பொழுது குபேரன் அந்த இடத்துல தான் இருப்பார். நீங்கள் வந்து அந்த வலம்புரி சங்கை வச்சு பெருசாக வந்து பூஜை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு அகல் விளக்கு வச்சு அதில் வந்து பஞ்சு திரி போட்டு நெய் தீபம், பசு நெய் போட்டு தீபம் ஏற்றுங்க. என்ன வேணுமோ நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. அந்த சங்கு கிட்டக்க வேண்டிக்கோங்க. வேண்டிக்கும் பொழுது என்ன ஆகும்னாக்கா அந்த அதிர்வலைகள் வந்து உங்களுடைய எண்ண ஓட்டத்திலேயே நல்ல மாறுதல்களை ஏற்படுத்தும். இதை தவிர வந்து உங்களுக்கு நிறைய மகாலட்சுமியோட கடாட்சம் கிடைக்கும். நான் உங்களுக்கு பணம் மட்டும் இருந்து பிரயோஜனம் இல்லை, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும், நிறைய செல்வங்கள் வேணும். இப்போ புத்திரம் நிறைய பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, திருமண தடையெல்லாம் நீங்கும், திருஷ்டி போகும். ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் வந்து ஒரு கண் திருஷ்டியோ இதுவோ எதுவுமே இருக்காது. திருஷ்டி நீங்கி ரொம்ப நல்லா வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து எல்லாமே வந்து ஒரு சுமூகமாக போகும். உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த சங்கு வச்ச பிறகே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வறுமையிலெல்லாம் கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனையும் வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய பொருட்கள் வந்து பூஜை அறையில் இருந்தாலே உங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள், வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்து தெரியும். உங்களுக்கு உங்களுடைய பண வரவுக்கோ இதுக்கோ பஞ்சமே இருக்காது. ஓஹோன்னு கோடீஸ்வரனாக இல்லாட்டி கூட நம்ம ஓரளவுக்கு பண வரவோட ஒரு நல்ல ஒரு நிலைமையில் இருக்கிறது, மனசு நிம்மதியோடு வாழறது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் வந்து என்கிட்டக்க வந்து இந்த சங்கோட விலை வந்து 1500 ருபீஸு. நான் வந்து 90 நாள் 48 நாள் நான் பூஜை பண்ணி தான் வைப்பேன். உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை கொடுத்து உங்கள் பிரச்சனை என்னன்னு சொல்லி நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பினீங்கன்னாக்கா உங்கள் ராசி நட்சத்திரத்தை சொல்லி பூஜை பண்ணிவிட்டு இந்த சங்கை கொடுப்பேன். கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா ஆகும். இது வந்து 1500 ருபீஸு. நீங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணும்போது ஆல்ரெடி இதில் வந்து ஒரு மந்திரங்கள்லாம் சொல்லி பல நாட்கள் மந்திரங்கள் சொல்லி வைப்ரேஷன் இருக்கும். நீங்கள் கண்டினியூ பண்ணும்பொழுது இன்னும் வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடச்சி நல்ல ஒரு இது கிடைக்கும். நீங்கள் வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. இன்னொன்று வந்து கொஞ்சம் மக்கா இருக்கிற பசங்க இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பசங்க படிக்கலை, எங்கேயோ வந்து மூளை வந்து கொஞ்சம் செதறது வேறு இதுலலாம் அப்படின்னா கூட இந்த சங்கில் இருக்கிற தீர்த்தத்தை வந்து அவங்களுக்கு கொடுங்க, தலையில் தெளித்து விடுங்க. வீடில் வந்து எல்லா கார்னர்ஸ்லேயும் சங்கு தீர்த்தத்தை தெளிங்க. 100% வந்து இது பாருங்கள், நான் வந்து இதில் இந்த பவுடர்லாம் போட்டதுனால கொஞ்சம் கருப்பாக இருக்கும், ப்ரௌன் கலரில். இங்கே பாருங்கள், இது நான் வந்து பூஜை பண்ணினேன் சங்கு. ஓகேங்களா? இதே தான் உங்களுக்கும் கொடுக்கறது. இது பூஜையில் வச்சு தான் நான் கொடுக்கறது. 90 நாள் 48 நாள்லாம் பூஜையில் கண்டினியூஸாக இருக்கும், என்கிட்ட எப்போவுமே இருக்கும். நீங்கள் உங்களுக்கு வாங்கணுன்னாக்கா நீங்கள் எனக்கு எல்லா டீட்டெயில்ஸையும் அனுப்புங்க வாட்ஸ்அப்பில். இது வந்து வைக்கிறதுனால வந்து டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குமே தவிர 100% வந்து உங்களுக்கு பின்னாடி போகிறதுக்கான சான்ஸே இருக்காது. நீங்கள் வச்சு பாருங்கள். பாசிட்டிவான பொருட்களெல்லாம் வீட்டில் கம்பல்சரி பூஜையில் வைக்கணும். இதெல்லாம் ஒரு சின்ன ஒரு 5 நிமிஷ பூஜை தான். இதை வந்து பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த விதத்துலேயும் உங்கள் டைம் வேஸ்ட்டாக போகிறதும் கிடையாது, எந்த குறைவும் வந்துட போகிறதும் கிடையாது. நல்ல விஷயங்களை கொஞ்சம் நல்லா பார்த்து பண்ணுங்கள். நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.